மாமா பகல் முழுசு என்ன பண்ணீங்க? டைம் ஆச்சா?
சொன்னம்மா உன்ட்ட வீடு பார்க்க போனேன், பார்க்கல. என்ன?
கிடச்சிருச்சா?
கிடைக்கல. என்ன?
கிடைக்கலையா? சின்ன ரூமாக இருந்தாலும் பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
சுனில் இருக்காம்ல, உனக்கு ஒரு ரூம் பார்க்கணும். அப்புறம் அவனோட ஹாலில் படுத்துக்க சொன்னால் படுத்துக்குவான்.
கிடைக்குமா?
பார்ப்போம், எந்த இருந்தாலும் ரெண்டு ரூம் மட்டும் இருக்கணும். அப்படின்னா தான் செட் ஆகும் உங்களுக்கு.
நீங்கள் என்றைக்கு போகிறீங்க மாமா?
டிக்கெட் இன்றைக்கி போட்டு விட்டு தான் சொல்லுவான். நான் சாயந்தரம் போட்டு விடுவான், பார்த்துக்கிடுவான்.
வீடு கிடைக்காட்டா என்ன செய்வீங்க? கிடைக்காட்டா நான் அம்மா வீட்டில் இருக்கேன் 2 நாள், சரியா? அப்புறம் நீங்கள் வந்து பார்த்து வந்துட்டு போகிறீங்களா?
அப்படி தான் நினச்சேன். அவன்கிட்ட சொன்னேன் என்ன போயிட்டு வரேன்ட்டு. ஆனால் யாருக்குனே ஒரு வாரத்துக்கு மேலே ஆகிட்டான். ஒரு வாரம்னா டைம் கேட்டிருக்கு எக்ஸ்ட்ரா. அதுக்குள்ளே உன்னை வீடு பார்த்து வச்சுட்டு அதுக்குள்ளே அப்படியே அங்கே போயிட்டு அங்கேருந்து நேராக கிளம்பிடலான்னு பார்க்கேன். வேலையை சீக்கிரம் முடிச்சுட்டு வந்துடலான்னு பார்க்கேன். இங்கே வந்தேன்னா மறுபடியும் டிலே ஆகும் நம்ம.
அப்படியா? அப்படியே அங்கே போகிறீங்களோ?
ஆமாம், சீக்கிரம் வேலையை முடிச்சுட்டு வரேம்மா. பெண்டிங்கில் கிடக்கலாம். நான் வந்ததுக்கப்புறம் உங்க கூட இருந்துட்டு தான் போவேன் கொஞ்சம் நாளைக்கு. சரியா? டென்ஷனாக தான் பாஸ்ட்டு பேசிட்டு.
ம் சரி பாருங்கள். கிடைக்காட்டா நான் அம்மா வீட்டில் போயிருக்கேன். நான் சுனிலை வேணால் அங்கே வர வச்சிடுறேன், சரிங்களா? டென்ஷன் ஆகாதீங்க. அப்புறம் நீங்கள் ஒரு மாதம் கழித்து வந்ததுக்கப்புறம் வீடு பார்த்துக்கலாம்.
யோசிச்சு தான் பேசுகிறேன்னு நந்தினி.
ஏன் மாமா?
எதையும் யோசிக்க போகிறதே கிடையாது. எல்லாம் அந்தந்த நேரம் என்ன தோணுதோ அதெல்லாம் பேசிட்டு போயிட வேண்டியதானே. ஆ, உங்கள் அப்பாட்ட நான் பேச மாட்டேன் உனக்கு தெரியுமா தெரியாதா? நீ இப்போ பேசுகிற சாரி தான். அதுக்காக நான் அங்கே போய் இருன்னு உன்னை சொல்லிட்டு போனால் நல்லா இருக்குமா சொல்லு? உங்கள் அப்பா சும்மாவே காரி துப்புதான். இது சொல்லையா வேணாம், நீ சொல்லு. ஆமாம், உங்கள் அப்பாவுக்கு இன்னும் தெரியாதா என்ன? ம், அவன் ஃபோன் அடித்து பேசினாரா இல்லையா சொல்லு பைத்தியம்.
தெரியல மாமா, தெரியுமா நான்? ஆனால் எனக்கு ஃபோன் பண்ணலையா? உங்களுக்கு தெரியல, அப்பா நைட்டு தான் வந்திருக்கும். அப்போ மகேஷ் தான்ட்டு சொல்லியிருப்பாள்ல, அவ போய் அம்மாட்ட சொல்லியிருப்பாள.
அதான் நான் கேட்கேன், உங்கள் அப்பா ஒன்றும் ஃபோன் அடிக்கலையான்னு.
எனக்குன்னு வரல.
சரி, கேட்டாருன்னா என்ன சொல்லுவேன்?
என்ன சொல்லுவேன்? மாமா என் கூட இருக்கல, அப்புறம் என்னன்னு சொல்லுவேன்.
ம் ம்
சரி பாப்பா அன்னைக்கு என்ன பண்ணா?
அதை ஏண்டி கேட்க போ. அது எப்போ தூங்குவா? தூக்கம் வந்தால் என்ன செய்யணும்னு எனக்கு என்ன தெரியும் சொல்லு. ஐயோ கடவுளை, உனக்கு அடுத்த ஜெராக்ஸ் அவ தான். உன்னை மாதிரி வேணும்னு கேட்டேன், அதுக்கு நீ இல்லாத குறையா தீர்த்துருவாடி.
அப்படி சொல்லாதீங்க சொல்லிட்டேன்.
உடனே உனக்கு பொறாமையாயிட்டான். உங்கள் அண்ணன்கிட்ட நான் சொன்னேன், உங்கள் தங்கச்சி குறைய தீர்த்துருவாடா அப்படின்னு. உடனே அவனை சொன்னானு அப்படியா அப்படின்னு தெரியுமா? நான் சொன்னேன், இதை வந்து தங்கச்சிட்ட சொல்லு, அவள் குதிச்சிருவா கிடந்து அப்படின்னு. சொல்லு கூட உனக்கு கோவம் வருதுன்னு.
சரி என்ன பண்ணா உங்கள் பொண்ணு?
நாங்கள் அப்படியே தேடி பார்த்துட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு அந்தால பீச்சு போயிருந்தோமா. அங்கே வச்சிட்டு இருந்தோம். சும்மா தான் நின்று பேசிகிட்டு இருந்தோம். அவள் முட்டை வாங்கி கொடுத்துட்டு போனோம் பார்த்துக்கா. லாலிபப் வாங்கினோமா, ரெண்டு வாங்கினோம். சரியா வச்சுருந்தா இப்படி எல்லாம் ஒன்று கீழே போட்டால் நினச்சி அப்படின்ட்டு. இல்லை ஒன்று ஊற்றி தர சொல்லி கேட்குறதுக்காக வாயில் ஒன்று நீட்டுறடி.
அப்படியா?
ஆமாம், நான் வேறு அது தெரியாமல் பாப்பா உனக்கு தான் பாப்பா நீ வச்சுக்க வச்சுக்கோங்க திருப்பி திருப்பி வாய்க்குள்ளே விடுதா. பின்ன மனதான் சொன்னேன், குடிச்சு கூட வச்சு கொடுத்தலான்னு பார்ப்போம் அப்படின்னு. அதுக்கப்புறம் அந்தால உரிச்சு கொடுத்தேன், சாப்பிடலாம். கீழே போட்டான். கீழே விழுந்துட்டு இன்னொன்று உரிச்சு கொடுத்தேன். பிடிங்கி தூரப்பட்டாடி. அதுக்குள்ளே அவளுக்கு தூக்கம் வந்துட்டுன்னு நினைக்கிறேன். ஒரே சினுங்க, ஒரே அழுவை தெரியுமா? எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, இருந்தப்ப எதுக்கு அழுது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் சொன்னால் தூக்கத்துக்கு அழுதாலோ அப்படின்ட்டு. அப்புறம் தெரியுது மேடம் தூக்கத்துக்கு தான் அழுதுருக்காங்கன்ட்டு. அந்த ஆளை தலை தொங்க போட்டாங்க. அந்த ஆளை அதுக்கப்புறம் அப்படியே சாஞ்சு தூங்கிட்டு இருந்தான். அப்புறம் கொஞ்சம் நேரம் நின்றுட்டு அந்த ஆளை வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டோம். வேறு பட்டில் படுத்திருந்தா கொஞ்சம் நேரம். நானும் கொஞ்ச நேரம் படுத்திருந்தேன்.
நீங்கள் தூங்கி இருக்க மாட்டியல?
கேட்குது இப்படி கேட்க?
இல்லை, உங்கள் செல்ல பிள்ளை தூங்குதுல்ல, அப்புறம் அதை பார்த்துட்டே இருந்திருப்பீல.
வாய்க்குள்ள உனக்கு ஏகப்பட்டது.
நீங்கள் தேவையில்லாமல் இப்போ இந்த மாதிரி சுச்சுவேஷன் ஆகிட்டேன்னு ஏகப்பட்ட டென்ஷனில் யோசிச்சுட்டே இருந்திருப்பீங்க, அப்படி தானே? எனக்கு தெரியும், தூக்கம் வந்திருக்காத.
சாப்பிடலாம் விடு.
தெரியுது, மறைக்காதீங்க. பிரியாவுக்கு கால் பண்ணீங்களா?
இல்லை, நான் பண்ணுறேன். சிவாக்கும் பண்ணதுக்கு நேரம் இல்லை, டைம் இல்லையா. அவனும் ஒரு வாரத்தை ஃபோன் பண்ணி இன்னும் கேட்கவே இல்லை. என்ன என்ன பண்ணுற, எப்படி இருக்குன்னு. வாரியா வரலையா கூப்பிட அப்படின்னு கூட கேட்கல. இன்றைக்கி நைட்டு கிளம்புறான் தெரியுமா?
அப்படியே அண்ணன் கூடயா?
ஆமாம்.
அவள் அண்ணன் வர சந்தோஷத்தில் இருப்பாளாக இருக்கும், விடுங்க.
இதுதான்டி நீ பேசுகிற நிமிஷம் மட்டும்தான் அது உன் வார்த்தையில் என்ன பேசுகிற, அது என்ன எஃபெக்ட்னு கூட நீ யோசிக்காமல் சொல்லியிருந்த. ஆனால் அவங்க அதை புரிஞ்சிக்கவே மாட்டேக்காங்க. மறுநாள் நீ பாரு, ரொம்ப அக்கறையாக பேசுத. சிவா வரான்னு அவ சந்தோஷத்தில் இருப்பா, விடுங்கங்க. ஏன்டி
சாரி விடுங்க, அதை பற்றி ஏன் பேசுகிறீங்க?
நந்தினி, ஏன்னா கஷ்டமாக இருக்கு நந்தினி. நீ எப்படி தான் பாப்பா கொண்டு போய் மேனேஜ் பண்ண போகிறேன்னு எனக்கு தெரியல. என்ன பண்ணேன்னு எனக்கு ஒன்றுமே ஓட மாட்டேக்கு. என்ன செய்ய சொல்லு? யாரையும் நம்பி பிள்ளையை தனியாக கொடுத்துட்டு போக முடியாது. ஒரு மாதம் தானே நான் கொண்டு போட்டால் பாப்பால? ம்,
நீங்களும் இல்லை, பாப்பா இல்லாமல் முடியாது. அவள் பால் குடிச்சிட்ருக்கலாம்.
நீ தாம்மா கஷ்டப்படுவ, அதுக்கு தானே சொல்கிறேன். சொன்ன கேளு. அங்கே நான் ஒரு ஆள் வச்சு கேர் பண்ணிக்கிட்டாலும் என் பக்கத்தில் இருப்பா பாப்பா, புரியுது? அதுக்கு தானே சொல்ல வரேன். இங்கே நீ கஷ்டப்படுவேன்.
அந்த சிவன் என்னைக்கு வரான்னு போட்டு விடட்டும், அதுக்கப்புறம் யோசித்து முடிவு பண்ணுவேன்.
ம் சரி.
ஃபோன் அடிக்க யார்?
பார் யார் ஆர்டர் பண்ணு.
குமார் அண்ணன் கால் பண்ணுறாங்க.
ஹலோ.
ஏன்னா எப்படி இருக்கீங்க?
ஆ, நான் நல்லா இருக்கேன் நந்தினி. நீ எப்படி இருக்க? பாப்பா எப்படி இருக்கா?
ம், நாங்கள் நல்லா இருக்கோண்ணா.
துறையங்கம்மா.
மாமா என்ன தான் இருக்குது, கொடுக்க.
எது வேலை இருக்குண்ணா? வெளியே எங்கேயும் போயிருக்கீங்களா என்ன? இல்லைடா, சொல்லு. ரூமில் தான் இருக்கேண்ணே. சரி, போனேன். என்ன இது ரெடி ஆகிட்டா எப்படி? ஒன்றும் கிடைக்கலடா. மாவு வேறு தூங்கிட்டா. அந்த அளவுக்கு ரூம் போயிட்டு வந்தாச்சு, டிஸ்டர்ப் ஆவான்னு. இப்போ எந்திரிச்சு நந்தினி தான் கூப்பிட்டு வந்திருக்கோம். இவனு வாரன் இருக்கானு, அந்த அப்புறம் தான் போகணும் மறுபடியும். சரி, நீ போய் நீ தேட வேண்டாம், நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லு. கேட்க வேண்டியது சொல்லு. நம்ம ஊர் ஓகேவா உனக்கு? இல்லைன்னா வெளியில தான் வைக்கணும் இங்கேயா? தெரியல, இப்போதைக்கு எங்கே கிடைக்கும் அங்கே வைக்க வேண்டியதான், நம்மளுக்கு ஏற்ற மாதிரி கிடைச்சா. சரி, நம்ம ஊரில் வைக்கிறதுனால உனக்கு எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லைல்ல? சரி, நீ பயப்பட வேண்டிய அவசியமும் இல்லை, புரியுதா? நீ நம்ம ஊர்லேயே வை. நம்மள வீடு எங்கே இருக்குது சொல்லு. வீடு இருக்கானே? இருக்குது, ஆனால் நான் வீடு சொன்னதுக்கப்புறம் மாட்டேன்னு சொல்ல மாட்டியே. பெட்ரூம் மாதிரி இல்லாட்டும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் 2 ரூம் இருக்கணும், கிச்சன் இருக்கணும். ஏன்னா சுனிலும் இருப்பான், அதுக்கு தான் இவியலுக்கு ஒரு ரூம் வேணும். சரி, வீடு எப்படி இருக்குன்னு தெரியுமா? நம்ம பழைய வீடு எப்படி இருக்குது அப்படி தான். ஓகேவா உனக்கு? நம்ம பழைய வீடு மாதிரியா?
ஓகே தான், அது பிரச்சனை இல்லை. நான் அதை தானே சொல்லிட்டு இருக்கேன். பெட்ரூம் ஹால் கிச்சன் இல்லாட்டாலும் பரவாயில்ல, இப்படியாட்டும் இருக்கணும்ன்ட்டு. டோர் இருந்தால் இவ ரெண்டு பேரும் ஒரு ரூமில் படுத்துக்கிடுவாங்க, சுனில் ஒரு ரூமில் படுத்துக்கிடுவான், ஹாலில் நானும். அதுக்காக தான் சொல்ல வரேன்.
நான் கேட்டதுக்கு உனக்கு ஓகே தானே அந்த மாதிரி வீடு?
ஓகே தான். அந்த மாதிரி வீடு நம்ம ஊரில் எங்கடா இருக்குது? யார் வீடு காலியாக இருக்குது? கேட்டியாக்கு நீ?
கிண்டல் பண்ணாதடா, நம்ம வீடு தான், போய் நம்மகிட்ட போய் அம்மா சொன்னாங்க.
லூஸ் பேல. அங்கே போய் எப்படிடா இருக்க சொல்லுத? அங்கே பொருளெல்லாம் வச்சுருக்கீல்ல?
அம்மா எடுத்து பின்னாடி வைக்கன்னு சொல்லிட்டாங்க. பின்னாடி ரூமில் எல்லாத்தையும் வச்சுக்கிறேன், அவனை அங்கே இருக்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் சரின்னு சொல்லிட்டேன்.
ஏன்டா தேவையில்லாத வேலை பார்க்க? நீ கேட்டுட்டுலாம் மட்டும் சொல்லியிருக்கணும்.
அம்மா ஃபோன் அடித்து கேட்டாவ, துறை எங்கே இருக்கேன் அப்படின்ட்டு. நான் எப்படி ஹோட்டலில் இருக்கேன், வீடு பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு. நானே கேட்கணுன்னு தான் பார்த்தேன். அதுக்குள்ளே அம்மாவும் சொல்லிட்டாங்க. ஏம்மா நான் வீட்டில் வைப்போமா அப்படின்னு கேட்டேன். நான் இருந்தாலும் வீடை தான் சொன்னேன். நான் அதுக்கு தான் ஃபோன் அடித்து அவன் வீடு பார்த்துட்டானா இல்லையான்னு கேட்கறதுக்கு நம்ம வீட்டிலே இருக்க சொல்லு அவனை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நந்தினி இங்கே இருந்தால் அவளுக்கும் புது இடம் மாதிரி தெரியாது அப்படின்னு. அவள் வேலைக்கும் போகிறாளாம், பாப்பா வேணால் நம்ம வச்சுக்கிடுவோம் பார்த்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சுதாகர் பொண்டாட்டி வேறு வரலாம் பார்த்துக்கிடுவோன்ட்டாங்க.
லூஸாடா நீ. அம்மா ஏதாச்சும் வேலைக்கு போவாங்க, நீ வீட்டில் இருந்து கெடுக்க சொல்லுதியா? விடுத்துருவானு.
ஏதாச்சும் சொல்லிட்டு இருக்காத, புரியுதா? நான் வீடு மட்டும் தான் அம்மாட்ட கேட்டேன், அம்மா துறை வீடு நம்ம வீட்டிலே வைப்போம் அப்படின்னு. அது சரின்னு சொன்னாங்க. ஆனால் பாப்பாவெல்லாம் பார்த்துக்கிட்டேன்னு சொன்னது அம்மா தான் சொன்னாங்க. நீ அங்கே அப்பா அம்மாட்ட போக விட மாட்டே, உனக்கு பிடிக்காது. அதுக்கு தான் அம்மாவே சொல்லிட்டாங்க. அவள் வேலைக்கு வரலையா, பச்சை பிள்ளைய கொண்டுட்டு அலைவா, வர்றதுக்கு இருட்டாகும்ல, சரிப்பட்டு வராது, நாங்கள் பார்த்து கொடுத்தோம் ஐயா, ஏன் வருத்தப்படுத அப்படின்னு சொல்லிட்டு.
நீ ரொம்ப ரிஸ்க் எடுக்க இருமாடு, தேவையில்லாமல் டென்ஷன் ஆகிட்டு இருக்காத.
விடுடா, நீ தான் என்னை டென்ஷன் படுத்திட்டு இருக்க, விடு. சரி காலையில் ரொம்ப காலி பண்ணி வீட்டுக்கு போயிருங்க சரியா? அப்புறம் திங்ஸ்லாம் எடுக்காண்டா, அம்மா வீட்டில் இருக்கிறத எடுத்து கொடுக்கண்டா அப்படின்னு சொல்லிட்டு.
நீ தேவையில்லாத வேலை பார்க்க பாரு, புரியுதா? நந்தினி கொண்டு வந்த பொருள் எல்லாம் அங்கே தான் இருக்குது, எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்துட வேண்டியதான். அது போக வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாமே நான் ஆர்டர் போட்டேன் இன்றைக்கி கடையில். நான் சொல்கிறப்ப டெலிவரி பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்கேன். வீடு கிடச்சது அது இன்றைக்கி சொன்னால் நாளைக்கு டெலிவரி பண்ணிடுவாங்க.
நீ எப்போ வீட்டுக்கு போறியா? அங்கே போய் எடுத்துகிட்டு வரலாம் இங்கேயா?
நான் போகல, நந்தினியும் போக மாட்டேன். சுனில் இருக்கான்ல, சுனில்கிட்ட நந்தினி சொல்லுவான், அவன் பார்த்து கொடுத்துருவான். ஆட்களை அனுப்பி தான் எட்டு வர சொல்லணும்.
சரி அம்மா க்ளீன் பண்ணி வைக்கணும், இன்னைக்கு க்ளீன் பண்ணிடுவாங்க சரியா?
சரிடா. அப்புறம் அம்மா வாடகை என்ன சொன்னாங்க?
சரி பிஞ்சிரும் நாயே, அம்மான்னு சொல்லுது, அப்புறம் வாடகைங்க. நீ அங்கேயே இரு புரியுதா? வீட்டெலாம் பார்க்காண்டா.
சரிடா.
காலைல எத்தனை மணிக்கு போவேன்னு சொல்லு, அம்மா எல்லோரும் ரெடி பண்ணி வைக்க சொல்லு.
காலைல இவ்வளோ வேலைக்கு விட்டுட்டு அதுக்கப்புறம் போகிறேன்.
ம் சரி சரி வைக்கட்டா?
சரிடா வை. உனக்கு யார் இப்போ ஃபோன் அடிக்க? சுனிலா அடிக்கான்?
மாமா அப்பா அடிக்கும் மாமா.
அப்படிங்கிற நியூஸ் தெரிஞ்சுட்டு
கிண்டல் பண்ணிட்டுருக்காங்க பேசிட்டா.
புதுசாக பேசுகிற மாதிரி இருக்கு. பர்மிஷன் கேட்க ஏன் கூட பேசிட்டு தானே இருந்தேன், அப்புறம் என்ன?
அப்போ நீங்கள் இல்லைல்ல, அடிச்சுட்டு இருக்கு பேசிட்டு எப்படி?
பேசும், ஸ்பீக்கரை போட்டு பேசும். உங்கள் அப்பா என்ன சொல்றதுன்னு கேட்பேன்.
கிண்டல் பண்ணாதீங்க,
கிண்டல்லாம் பண்ணல, பேசு.
அமைதியா இருங்க.
அவனை பேசுதாயே.
ஹலோ எப்பா?
அந்த அப்பன்ட்டு பேசினா சவுண்டு உஷாராக வந்துடும். எம்மா நந்தினி, நீ எங்கே இருக்க?
ஏன்ப்பா கேட்கிய?
வேலையிலேருந்து வீட்டுக்கு வந்துட்டே இல்லையா?
வந்துட்டேனப்பா. என்ன?
சரி, எங்கே இருக்க?
ரூமில் தான்ப்பா இருக்கேண்ணே.
ரூமில் தான் இருக்க. எந்த ரூமில் இருக்க?
என்னப்பா இது கேள்வி? ஏன் ரூமில் தான் இருக்கேண்ணே?
உன் ரூம்லனா உன் வீட்லையா? நந்தினி
எப்போ சொல்லுங்கள்.
எங்கே இருக்க? உன் வீட்டில் தான் இருக்கியா? உன் ரூமில் தான் இருக்கியா?
அப்போ இப்போ ஏற்கதை கேட்குங்க?
நீ சொல்லு, நான் சொல்லுதேன்.
ஆமாம், அப்பாவுக்கு தெரிஞ்சு கேட்க, தெரியாமல் கேட்க?
எனக்கு தெரிஞ்சதுனால தான் கேட்கறேன்னு நான் நினைக்கிறேன்.
அப்போ தான் டேரெக்டாக பேசியிருக்கணும்ப்பா, எங்கே இருக்குன்னு கேட்காதுல.
ஓ அப்படியா, சரி பேசு.
சரி பாப்பா, அப்பா என்ன சொல்லுதுன்னு. இப்போ வீட்டில் தான் இருக்கேன். என்ன?
அப்பாட்ட பொய்யெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டு போல. தேவையா இது உனக்கு? ஆ, நீயே தானே வாயை கொடுத்த மாட்டுற. நான் என்ன நினைக்கிறேன், உன் அப்பா இங்கே தான் வந்திருப்பான்னு நான் நினைக்கிறேன். கீழே ஹோட்டல் எனக்காதான் கேளு.
சும்மா இருங்க, என்ன அவன் இவன் பேசிகிட்டு இருக்கியே மாதிரி இது எல்லாமே.
ம், இதுவே போதும், நீ கேளு. நந்தினி, உன்கிட்ட தான் கேட்கேன், பொய்யெல்லாம் சொல்லு என்கிட்ட. பொய் சொல்லி சொல்லி கொடுத்தவளா யாரும்?
இப்போ என்னப்பா ஆச்சு சொல்லுங்கள்.
கதவு துற, ஒரு ரூமுக்கு முன்னாடி தான் நிற்கேன், வெளியே வாசலில். கதவு துற, இல்லைன்னா வெளியே வா.
போச்சு மாமா.
தேவையா?
சரி, நான் வெளியே போய் பேசிட்டு வரேன், நீங்கள் எங்கேயும் இருங்க சரியா?
வேறு வெளியே பேசுண்டா உள்ள வர சொல்லு.
எதுக்கு நீங்கள் இருக்கீல்ல, நான் வெளியே போய் பேசிட்டு வரப்பாட்டா.
சொன்னால் காரணம் இருக்குன்னு தெரியாதா? கூப்பிட விட்ட நீ எதுவும் சொல்ல மாட்டேன், நீ பேசணும் அப்பட்ட.
இப்போ கதவை பூட்டலை, திறந்துட்டு வாங்க உள்ள.
நீ மட்டும் தனியாவா இருக்க?
இப்போ வாங்கப்பா நீங்கள் உள்ள வாங்கப்பா. நீங்கள் மட்டுமா? எது வேலையாக வந்தீங்களா?
இவங்கெல்லாம் என்ன செய்ய குறுக்கிட்ட கூப்பிடையா?
உட்காருங்கப்பா, உட்காருங்க.
இருக்கட்டும் நந்தினி, நான் பாப்பா கொண்டு வெளியே போயிட்டு வரேன். சரி கால் பண்ணு.
அப்போ நானே போய் பேசிட்டு வந்துருப்போண்ணா. அப்புறம் எதுக்கு உள்ளே வர சொன்னீங்க? இருங்க நீங்கள்.
பைத்தியமாடி, நான் உள்ள உட்காந்துட்டு உன்னையும் வெளியே போய் பேச சொல்லுவா? நீ வெளியே போகக்கூடாதுன்னா உன்னையும் உள்ளே இருந்து பேசுன்னு சொன்னேன். நான் போயிட்டு வரேன், பேசு.
இருங்க, அப்பா ஒன்றும் நினைக்காது. இருப்பீங்கன்னு தெரிஞ்சு தானே வந்திருக்கு, அப்புறம் என்ன?
நான் இருக்கேன்னு தான் பேச மாட்டேன் நந்தினி. நான் போனால் ஃப்ரீயாக பேசுவார், சொன்ன கேளு.
இருப்பீங்கன்னு தெரிஞ்சு தான் வந்திருக்கேன், அப்புறம் என்ன? அதெல்லாம் ஒன்றும் சொல்லாது, பேசப்பா, நீங்கள் இருங்க.
சரி என்னன்னு கேளு, உன்னை உட்கார சொல்லு.
இப்போ உங்கள்கிட்ட தானேப்பா சொல்லுது, உட்காருங்கப்பா, உட்காந்து பேசுங்க. மாமா இருக்குன்னு எதுவும் நினைக்காங்க, நீங்கள் பேசுங்க. என்ன
என்னன்னு கேட்க? நீ இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க?
எல்லாம் தெரிஞ்சு தானப்பா வந்திருக்கே, அப்புறம் ஏன்ப்பா இப்படி கேள்வி கேட்கீங்க?
தெரிஞ்சுதான் கேட்கேன். ஏன் உனக்கு பெற்றவங்க யாரும் இல்லையா? பெற்றவங்க இருக்கானா இல்லையா?
ஏன் அப்பா கோவப்படுதீங்க?
அப்புறம் உனக்கு வீடு இல்லை, ஒருத்தருமே இல்லாத மாதிரி நீ இங்கே ஹோட்டலில் வந்துருந்த என்ன அர்த்தம்? சண்டை போட்டு நேரம் நீ அங்கே தானே வந்த, இப்படி வர வேண்டியதானேங்க. உன்னை யாரும் இங்கே உன்னை வரான்ட்டுன்னு சொன்னாங்களா? நீ ஒரு ஃபோன் பண்ணி பேசியிருக்கே நீ என்கிட்ட இன்ன வரைக்கும்? ஆ, உங்கள் அம்மாட்டியும் சொல்ல என்கிட்ட சொல்ல.
மாமா இருக்கலப்பா, நான் மட்டும் தனியாக இருந்தால் அங்கே வருவேன். மாமாட்ட சொன்னேன், மாமா நீங்கள் இருங்க, நான் அப்பாட்ட போய் இருக்கேன் அப்படின்னு. மாமா கேட்க மாட்டேங்க. நான் என்ன செய்ய? மாமா விட்டுட்டு நான் வர முடியுமா? நீங்கள் வேறு மாமா மேலே கோவத்தில் இருக்கே, பேச மாட்டீங்களா? அப்புறம் மாமாவை நானே கட்டாயப்படுத்தி கூப்பிட்டு வந்தாலும் நீங்கள் பேச மாட்டீங்க. மாமாவும் வராது. அதான் மாமா வந்து இங்கே கூப்பிட்டு வந்துட்டு நான் எதையும் யோசிக்கலப்பா. மாமா இருக்கலாம், மாமா தான் எல்லா முடிவும்.
சரி இருக்கட்டும், நான் இல்லைன்னு சொல்லலை. வீடு இருக்கும்போது நீ ஏன் இங்கே வந்திருக்கேன்னு தான் நான் கேட்கேன். நான் இருக்கமெல்லாம் அப்புறம் என்ன? என்ன நீ ஃபோன் அடிச்சு நீ வர வேண்டியதானே? இந்த மாதிரி விஷயம் ஒன்று உடனே ஃபோன் அடிக்கணுமா வேண்டாமா? ஆ, நீ வீட்டுக்கு வர வேண்டியதானே?
இங்கே வந்திருந்தா என்ன அர்த்தம்? எனக்கு என்ன மரியாதை சொல்லு.
இப்போ அதை பற்றிலாம் யோசிக்கல. ஆனால் நான் மாமாட்ட சொன்னேன், மாமா நீங்கள் இருங்க, என் மேலே தான் கோபம் அத்தைக்கு, நான் அப்பாட்ட போய் அங்கே இருக்கேன், நீங்களும் வேலைக்கு போங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். மாமா கேட்க மாட்டேக்கு. நான் என்ன செய்ய?
சரி கிளம்பு, வா வீட்டுக்கு போ.
இப்போ என்ன பேசிகிட்டு இருக்கீங்க? நான் வர்றதா இருந்தால் தான் அன்றைக்கே வந்திருப்பேனே. மாமா இருக்கலாம், மாமா விட்டுட்டு எப்படி வர முடியும்?
எல்லாரையும் சேர்த்தா சொல்லுதேன், யாரும் இங்கே இருக்காண்டா. வீட்டுக்கு வா. எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் என் பிள்ளைய வச்சுட்டு வெளியே விட முடியாதுல்ல. வா கிளம்பு.
எப்போ மாமா அம்மா கூப்பிட்டு போகணுங்கீங்க? பேசுங்களா இப்போ மாமாட்ட? மாமா மேலே கோவம் போயிட்டா?
எது வந்தாலும் வீட்டுக்கு போய் பேசிக்கலாம். கிளம்பு, எல்லாரும் தான் கூப்பிடுதேன், வா.
இப்போ எனக்கு புரியுது நீங்கள் மாமாவும் சேர்த்தவங்க கூப்பிடுத்தீங்கன்னு. ஆனால் நான் கூப்பிட்டா என்ன சொல்லுன்னு தெரியலையே. நீங்கள் கூப்பிடுங்களேன். ஓ இருங்கப்பா ஒரு நிமிஷம். மாமா போமா, பதில் சொல்லுங்க மாமா. அப்பாவே வந்து கூப்பிடுதலாம். இப்படியாட்டம் அப்பா பேசுவோங்கிட்டேன். வாங்க மாமா. ஏன் மாமா இப்படி இருக்கீங்க? பதில் சொல்லுங்கள்.
சரி ஏன் எதிர இப்படி பண்ணுற நீ? நீ போனா போ, உனக்கு ஆசையாக இருக்கா போயிட்டு வாங்க. நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன் உன்னை, நான் இங்கே இருக்கேன். ஆனால் என்னைய கூப்பிடாத.
நான் அங்கே இருங்க, நான் எங்கள் அப்பா வீட்டு போகிறேன்னு. நீங்கள் என் கூட வந்துட்டு இப்போ உங்களை விட்டு நான் எப்படி போக முடியும்?
அதெல்லாம் நினைக்காத, உனக்கு ஆசையாக இருந்தால் போயிட்டு வா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எதுக்கு மாமா இப்படி கஷ்டப்படுத்துறீங்க என்ன? அப்பா வந்து தானே கூப்பிடுது, நானாக கேட்கலாம்ல அப்பாட்ட எதுவுமே. வாங்கலேன் ஒரு மரியாதைக்காக. உங்கள் கூட தானே இருந்தேன். அப்பாவுக்கு நான் ஃபோன் பண்ணி பேசலாம், எதுவுமே சொல்லலாம். அப்பாவாக தான் வந்திருக்கு. ஏன் இப்படி கஷ்டப்படுத்துறீங்க நீங்கள்?
இதுக்கு தாண்டி நான் வெளியே போகிறேன், நீ பேசுன்னு சொன்னேன். பாரு என்ன பாடுபடுத்துறேன்னு. சரி நீ ஆசைப்பட்டனா போன்னு தான் உன்னை சொல்கிறேன். நீ என்னை பற்றி டென்ஷன் ஆகாத. நான் ஒரு நாள் நைட்டு இங்கே இருந்துக்கிறேன். நாளைக்கு நான் குமார் வீட்டில் போய் எல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறேன். நீ அங்கேருந்து வாழை போயிடுவேன். ஆ நான் ஈவினிங் வந்து பார்க்கேன் முடிச்சுட்டு. நந்தினி உன்கிட்ட என்ன சொல்லிட்டு இருக்கேன்? நீ உன் பாட்டு பேசிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? பதில் சொல்லு.
மாமா இப்போ என்ன மாமா சொல்ல? ஏன் மாமா இப்படி பண்ணுறீங்க நீங்கள்? இவ்வளோ கூட பண்ணி உங்கள் அம்மா உங்களை வெளியே போகணுன்னு சொல்லிட்டாங்க. அப்பா இவ்வளோத்தையும் மறந்துட்டு வந்து கூப்பிடுது, நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுத்துறீங்க.
நந்தினி ஒன்று நான் சொல்கிறது உனக்கு புரியுதா புரியலையா? நீ போ, ஒன்றும் நான் போக வேண்டாம்னு சொல்லலைன்னு சொல்லுது. ஆனால் என்னைய கட்டாயப்படுத்தாத.
நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா புரியலையா? உங்களை மட்டும் நான் வச்சுட்டு நான் போக முடியுமா சொல்லுங்கள்.
அது எதுவும் நினைக்காதுன்னு சொல்லியாச்சு, அப்புறம் என்ன?
இப்போ நீங்களும் பேசாமல் உங்கள் வீட்டிலே இருந்திருக்க வேண்டியதானே? நான் இருக்க தானே சொன்னேன். ஏன் எனக்காக நீங்கள் வெளியே வந்தீங்க? நான் தான் எங்கள் அப்பா வீட்டில் போய் இருந்திருப்பேனே.
நான் உனக்காண்டிலாம் வரலையா, என் பிள்ளைக்காக தான் வந்தேன்.
அப்படியா?
அப்படிதான். இல்லை என்ன டவுட்டு?
நீங்கள் இப்படி சொல்லுவீங்க நான் எதிர்பார்க்கல. எனக்காக வந்திருக்கீங்கன்னு நினச்சேன். உங்கள் பிள்ளைக்காக தான் நான் வேணுமா? பதில் சொல்லுங்கள்.
என்ன பதில் சொல்லணும் உனக்கு? சொல்லியாச்சலாம். புரிஞ்சுக்கிட்டது அவ்வளோதான் நினச்சிக்கிற வேண்டியது. நீ புரிஞ்சிக்கவே மாட்டடி என்ன.
நான் என்ன கேட்டுட்டு அப்புறம் நீங்கள் அப்படி சொன்னால் எனக்கு எப்படி கோவம் வரும்?
அப்புறம் எதுக்கு அந்த கேள்வி கேட்க நீ? நீனே அசிங்கப்படுத்தினது நீ என்ன? என்ன உங்கள் அப்பா முன்னாடி எப்போ முதல்ல அசிங்கப்படுத்து, இதே உனக்கு ஒரு வேலையாக போச்சு. நான் தான் சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன? நான் ஒரு நாள் ஹோட்டலில் இருந்ததுனால யாரும் என்னை எதுவும் சொல்ல மாட்டாங்க, புரியுதா? ஏன்னா நான் ஒரு ஆம்பளை, நான் யார் எதுன்னு சொல்லவும் முடியாது, புரியுதா? உன்னைய வந்து நான் வெளியே அனுப்ப முடியாது, உன்னையும் பிள்ளையும். உங்களை அனுப்பிவிட்டு நான் வீட்டில் இருக்க முடியுமா சொல்லு? ஆ மென்டல் மாதிரி பேசிகிட்டு இருக்கேன். வீட்டு பொம்பளையிலே வெளியே தனியாக அனுப்ப முடியாது. இல்லை என் பொண்டாட்டியையும் பிள்ளையும் நான் வெளியே அனுப்பிட்டு யோசிக்க மாட்டியா?
இப்போ அதெல்லாம் விடுங்க. இப்போ வர முடியுமா முடியாது? அப்பா கூப்பிடுதில்ல.
போன பண்ண நீ போ, நான் குமார் வீட்டில் போய் நான் தங்கிக்கிறேன். போ, காலைல எழுந்துச்சி எல்லாம் ரெடி பண்ணிக்கிறேன்.
அப்போ நான் தான் நீங்கள் இங்கேயே இருக்கேன்னு சொல்லும்போது நான் விட்டுட்டு போயிடுவேனே. என் கூட வரணும்னு தான் சொல்லிட்டு இருக்கேன். வாங்க. அப்பா வந்து கூப்பிடுது. அப்போ என்ன மரியாதை சொல்லுங்கள். உங்கள் அம்மா வந்து 2 நாள் ஆகுதே, ஏதாச்சும் ஃபோன் பண்ணி கேட்டாங்களா? இல்லை. அப்பா மெனக்கிட்டு வந்து கூப்பிடுது, நீங்கள் போக மாட்டேன்னா என்ன அர்த்தம்? நானும் என்ன பதில் சொல்ல?
அதுக்காக தான் சொல்லுதேன் நீ போ அப்படின்ட்டு.
எதுக்கு இப்படி என்னை கஷ்டப்படுத்துறீங்க? சரி, பேசாமல் நீங்கள் உங்கள் வீட்டிலே இருந்திருக்கலாம். எங்களை வேணும் அனுப்பிட்டு நான் நேராக எங்கள் அப்பா வீட்டில் போய் இருந்திருப்பேன். தேவையே கிடையாது இது. நீங்கள் பேசுகிறது அப்படி தான் இருக்குது.
என்னடி பண்ண சொல்லுதேன்?
அப்பாவை கூப்பிட சொல்லுதேன், கூப்பிடுவோம். நீங்கள் வாங்க, என் கூட போவாங்க. நீங்கள் நைட்டு மட்டும் அங்கே இருந்துட்டு நாளைக்கு வேணா அங்கே இருந்துக்கணும். உங்களுக்கு பேச விருப்பம் இருந்தால் பேசுங்க, இல்லைன்னா வேண்டாம். கூப்பிட்ட மரியாதைக்காக போவோம்.
ஏன் வந்து என்னை கஷ்டப்படுத்துகிறேன்? என்ன கேள்வி கேட்டார்? நான் அடிச்சிருந்தா அவ்வளோ கோவப்பட்டேன். அப்புறம் எப்படி அங்கே வந்து இருக்க சொல்லுது என்ன? இந்த வீட்டுக்குள்ள நான் எப்படி வர முடியும் சொல்லு? யோசிக்க மாட்டியா நீ? அம்மாவே நீ வெளியே போக சொல்லிட்டாங்கன்னு நான் இனிமேல் அந்த வீட்டு பக்கம் கால் எடுத்து வைக்க கூடாதுன்னு இருக்கேன். உள்ளே போகல சொன்னதுக்கப்புறம். ஆ, அப்புறம் இங்கே எப்படி வர சொல்கிற?
அதில் நான் எதுவுமே சொல்ல மாட்டேன் உங்களை. நீங்கள் எடுக்கிற முடிவு தான்.
எனக்கு அங்கே வர்றதில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீ சொன்ன கேளு
எதுவுமே நினைக்க வேண்டாம். நீங்கள் எதுவும் நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. பழசெல்லாம் மறந்துடுங்க.
நந்தினி, ப்ளீஸ் நந்தினி, சொன்னால் புரிஞ்சுக்க நந்தினி. எனக்கு அங்கே வர்றதுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. ஏன் உனக்கு புரிஞ்சிக்கவே முடியலையா?
எஸ் சார் நோ, அவ்வளோதான்.
நீ என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துகிற, ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணுறடி.
சரி, அப்போது நீங்கள் வரலன்னா நானும் போகல, இங்கே இருக்கேன். அப்பாட்ட நீங்கள் பதில் சொல்லிடுங்க. அப்பா கேட்டுக்கோ.
நீ தானே சொல்கிற நந்தினி, உங்கள் அப்பா வந்து கூப்பிடுறது கஷ்டப்படுவாங்கன்ட்டு. நீ போன்னு தான் சொல்கிறேன். இது ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குது?
திருப்பி திருப்பி பேசிகிட்டு இருக்காங்க. சொன்னதை செய்யுங்க. ஒன்று வாங்க, அப்படி இல்லையா நீங்கள் அப்பாட்ட பேசுங்க, அப்பா கேட்டுக்கிடும்.
என்னாச்சு, கிளம்புறியா இல்லையா? எடு எல்லாத்தையும்.
மாமா கூப்பிட்டா வர மாட்டேக்குப்பா. மாமா விட்டுட்டு நான் வர முடியாதுல்ல. ஆனால் என்னைய மட்டும் போக சொல்லுது உங்கள் கூட. நான் எப்படி வர முடியாது தனியாக மாமா விட்டுட்டு?
இந்த நிலமையில நான் உன்னைய மட்டும் கூப்பிட்டு போனாலும் என்னைய தானே குறை சொல்லுவாங்க, அவன் பிள்ளைய மட்டும் அவன் கூப்பிட்டு பண்ணிட்டான் அப்படின்ட்டு. என்ன கேவலப்படுத்துறீங்களா? இல்லை இன்னும் அசிங்கப்படுத்தணும்னா இங்கே இருங்க.
அப்போ அம்மா என்ன சொன்னா?
அவள் போய் கூட்டுவாங்கன்னு தான் சொன்னான், ஒன்றும் சொல்லலை.
மாமாக்கு
சொல்லலைன்னு தானே சொல்லுதேன். நானும் என் பிள்ளையில அம்போன்னு விட்டுன்னு ஆயிடக்கூடாதுல்ல. ஆ, இல்லை நான் வேண்டாம் அப்படின்னா நீ இருந்துக்கம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்பா பேசுகிற கேட்டுட்ருக்கீங்களா இல்லையா? பதில் சொல்லுங்கள்.
இங்கே யாரும் வந்து பழசை பற்றி பேசவே மாட்டாங்க, ஒன்றும் சொல்லவும் மாட்டாங்க. புரியுதா? அம்மாவும் பேச மாட்டேன், நானும் பேச மாட்டேன். விருப்பம் இருந்தால் பேசலாம் எல்லாத்துட்டையும், இல்லைன்னா இருந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. குடும்பத்துக்குள்ளே வர பிரச்சனை தான் அது, குடும்பத்தோடு இருந்துக்கிட்டா நல்லது. இப்படி ஹோட்டல் வரைக்கும் வந்து அசிங்கப்படணுமா? ஆ, நான் வேறு எங்கேயும் இருந்திருந்தால் கவலை கிடையாது. ஆ, அங்கே தான் இருக்கேன். நீங்கள் வந்து இருந்தேன்னா என்ன மரியாதை எனக்கு சொல்லு? ஆ, விருப்பம் போல் இருந்துக்கலாம், யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. நந்தினி, உன்கிட்ட தான் சொல்லிகிட்ருக்கேன்.
என்னன்னு சொல்லுங்கள் சட்டுன்னு.
பிள்ளைய நல்லா பார்த்துக்கிறதெல்லாம் இருக்கட்டும், நல்லா ஹோட்டலில் கொண்டு வைக்கிறதெல்லாம் இருக்கட்டும். நான் ஹோட்டலில் கொண்டு வச்சா அது நல்லா இருக்குமா? ஆ, எவ்வளோ செலவு பண்ணாலும் அது மரியாதை இருக்குமா? யோசிக்க வேண்டாமா? எல்லாத்தையும் குடும்பத்தை பொறுப்பாக இருந்து பார்த்துக்கிட்டா போதுமா? இந்த விஷயத்தில் யோசிக்காம இப்படி பண்ண என்ன அர்த்தம்? வீடே இல்லைன்னா பரவாயில்ல, யாரும் அங்கே வந்து வராதீங்கன்னு சொன்னதும் இல்லை. ஆ, வெளியே போகணும்னு சொல்ல வந்ததுக்கப்புறம் அப்புறம் என்ன?
நீங்கள் எவ்வளோ தூரம் எப்படியே இருக்க போகிறீங்க?
சொல்லு, வரலன்னா விட மாட்டேன். இப்போ என்னதான் செய்யணும் சொல்லு.
வரலன்னா விட மாட்டேன்னு தெரியுதுல, அப்புறம் என்ன செய்யணும்? வாங்கன்னு தான் சொல்லிகிட்ருக்கேன்.
சுச்சுவேஷனை யோசிக்கவே மாட்டியாடி. ஆ, சொன்னால் புரிஞ்சிக்கவே மாட்டேக்க. ஏன்டி இந்த பாடுபடுத்துகிறேன்னு? போ. அதான் சொல்லிட்டல, யாரும் எதை பற்றி பேச மாட்டாங்க வீட்டில். யார் எதுவும் சொல்கிறாங்கன்னு நான் யோசிக்கல, எனக்கு கஷ்டமாக இருக்குது அவ்வளோதான். நீ நேரம் ஆகிட்டு இருக்கு, நானே வந்து கூப்பிட்றதுனால தான் மரியாதை இல்லையா?
மாமா என்ன மாமா அப்பா எப்படி பேச பாருங்க.
அடிச்சு போட மாட்டுக்கா. போன்னு சொன்னலாடி, போ எந்திரி.
என்னைய போன்னு தான் சொல்லிட்டு இருக்கியே நீங்கள்.
மென்டலாடி நீ. நான் வந்தால் தான் நீ போவேன்னு நிற்கன்னு தெரியுது. அப்புறம் கிளம்புனா என்ன அர்த்தம்? நானும் தான் வரேன், போ. எல்லாத்தையும் எடு. எத்துனாலும் பிளாக் மெயில் தான். கிளம்பு, சாப்பிட்டு போமா. இல்லை, அம்மா அவங்க சாப்பாடு பண்ண சொல்லியிருக்கேன், அங்கே போய் சாப்பிட்டுக்கலாம். சரி, இப்போ வெயிட் பண்ணு, நான் நேரம் சாப்பிட்டு வரேன். சாப்பாடு அங்கே யாரும் தரமாட்டேன்னு சொன்னாங்களா?
எதுக்கு மாமா இப்படி கஷ்டப்படுத்துறீங்க?
பைத்தியம் பிடிக்க வச்சிருவேன். எந்திரிடி, கிளம்ப போ, எல்லாத்தையும் எடு.
ம் சரி.
எதையும் மிஸ் பண்ணிடாத, ஃபோன் சார்ஜர் எல்லாத்தையும் எடு, பேக் பண்ணு, நான் கீழே கொண்டு வைக்கேன். சரி, சூட் கேஸை முதல்ல ரெடி பண்ணு, நான் கீழே கொண்டு டிக்கியில் வச்சுட்டு வரேன். அதுக்கப்புறம் மற்ற தூக்கிட்டு போகணும்.
ம் சரி. இப்போ நாங்கள் காரில் வரோம். நீங்கள் இப்போ போயிட்டுருக்கீங்களா வீட்டுக்கு? பின்னாடி வரோம்.
மொத்தமாக போகணும், வாங்க.
ம் சரிப்பா.
ஃபஸ்ட் பேக் பண்ணி வை சூட் கேஸை, நான் போய் பே பண்ணிட்டு வரேன், சொல்லிட்டு வரேன்.
ம் சரி.
என் பேத்தியை கொண்டா.